ஆன்மிக அன்பர்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் Sri Guru N Subramanian, A L P astrologer, மடிப்பாக்கத்திலேருந்து பேசுகிறேங்க. இப்போ இந்த சேனலில் வந்து நிறையா ஜோதிடம் ஜோதிடம் சம்மந்தமான குறிப்புகள்லாம் சொல்கிறோம். இப்போ வந்து மக்களுக்கு இன்றைக்கி ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னென்னா, வீடு எப்படி அமைக்கிறது, வாஸ்து குறிப்புகள். ஜென்ரலாக ஒரு ஐம்பது லட்சம் எழுபது லட்சம் ஒரு கோடின்னு போட்டு வீடு வாங்குகிறோம். அந்த வீடு நமக்கு சரியானபடி அமைகிறதா, அந்த வீட்டில் கூடுமான வரைக்கும் நம்ம எப்படி அந்த இதை வந்து வீடை நிர்மாணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன குறிப்புகள் சொல்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டு விதமாக வாங்குறாங்க. மனை வாங்கி வீடு கட்டுறவங்களும் இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்குறவங்களும் இருக்காங்க. அப்பார்ட்மெண்ட் வாங்குறவங்களுக்கு பெரிய வாஸ்துகள் வந்து ரொம்ப உள்ளே பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அவங்களோட இடம் அப்படிங்கிற இடத்துல கூடுமான வரைக்கும் இப்போ சப்போஸ் வடக்கு பார்க்க இதுவாக இருந்ததுன்னா, ஆனால் வாசலாக இருந்ததுன்னா, தென்கிழக்கில் அந்த அக்னி மூலையில் அவங்க வந்து கிச்சன் அமைக்கிறது சரி. அதுக்கு நேரையே சவுத் வெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, குபேர மூலைன்னு சொல்கிற இடத்துல பெட்ரூம் அமைக்கிறது சரி. நிருதி மூலை தான் ரொம்ப முக்கியமான மூலைகள் சொல்லுவாங்க. அதில் வந்து குடும்பம் வரைக்கும் குடும்பத் தலைவர்களும் அதில் தங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்புகள் உண்டு. பூஜை ரூம், அந்த இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே பூஜை ரூம் எங்கே இருக்குது அப்படின்னா நார்த் ஈஸ்டில் ஏதாவது ஒரு பக்கம் மேற்கு பக்க செவரில் வச்சு அமைக்கலாம். பாக்கி வாயு மூலையில் மா மாடி படிக்கட்டு மாடி படிக்கட்டு கூடுமான வரைக்கும் அவங்கள மேற்கு நோக்கி அவங்களோட தெற் தென் மேற்கு, அது மாதிரி தெ வட மேற்கு மூலையில் வா படிக்கட்டு அமைக்கிறது சிறப்பு ஜென்ரலாக. இப்போ வந்து இந்த வீடுக்குள்ளே பார்க்குறோம் என்னென்ன இப்போ அக்னி மூலை அப்படின்னா அதுக்கு என்ன சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டுங்க. இப்போ அக்னி மூலையில் ஒரு பொருளை வச்சோம்னா அந்த பொருள் அதே அளவுக்கு நமக்கு திரும்பி கிடைக்கும். இப்போ அக்னி மூலையில் கிச்சன் வைக்கிறோம் ஆனால் என்ன அர்த்தம், ஒரு கிலோ அரிசி சமைச்சா ஒரு கிலோ அரிசிக்குள்ளே சாப்பாடு நமக்கு கிடைக்கும். என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்பி கிடைக்கும். அதே குபேர மூலையில் ஒரு நூறு ரூபா பணத்தை வச்சிங்கன்னா இரண்டு பங்கு ஆகும். அது அங்கே இருக்கும், அது நம்மளை விட்டு போகாது, அது அங்கே இருக்கும். இப்போ வாயு மூலையில் ஒரு பொருளை வச்சா நம்மளை விட்டு போயிடும். வாயு மூலையில் ஒரு ரூபா வச்சா அந்த ஒரு ரூபாயும் இங்கே போயிடும். ஈசான்ய மூலையில் நீங்கள் உங்களுக்கு என்ன வைக்கிறீங்களோ அதை மாதிரி பல மடங்கு உங்களுக்கு அருள் கிடைக்கும். அதனால் ஈசான்ய மூலைகள் தெய்வம் தெய்வம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்காக உள்ள மூலை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வாயு மூலையில் போய் ஒரு கிச்சனை கட்டிட்டோம் அப்படின்னம்னா, வடக்கு பார்த்த வீடு வாயு மூலையில் போய் ஒரு கிச்சனை கட்டிட்டோம்னா அந்த கிச்சன் சம்மந்தப்பட்ட எந்த நிகழ்வுகளும் அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு சாதகமாக இருக்காது. இப்போ கிச்சன் சம்மந்தமான நிகழ்வுகள் சாதகமாக இருக்காது அப்படின்னா அவங்களால சரியான ஒரு அமைப்போடு அந்த குடும்பத்தை நடத்த முடியலை.
ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் போயிட்டே இருக்கும், எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்காது. அந்த அவங்களால மேல் மேலே அந்த குடும்பத்தை விருத்தி பண்ணுறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஒன்று, மனை மனை வாங்கி வீடு கட்டுறவங்க இருக்காங்கன்னா மனையோட அமைப்பை பார்க்கணும். மனையோட அமைப்பு சதுர மனை, செவ்வக மனை அப்படின்னா நீட்டமாக இருந்ததுன்னா அதுக்கு பாம்பு மனைன்னு பேர். அந்த பாம்பு மனை குடும்பம் வரைக்கும் வாங்காமல் இருக்கிறது நல்லது. பாம்பு மனையாக இருந்ததுன்னா ரெண்டாக தடுத்து ரெண்டு செவ்வக மனையாக மாற்றி வீடு கட்டணும். அதே மாதிரி தெருக்குத்து, மூளைக்குத்து இதெல்லாம் வந்து ஒரு மனையோட வளர்ச்சியை பாதிக்கும். இந்த மனையோட எல்லாமே பேசிக்கலாக பஞ்சபூத தத்துவங்களுக்குள்ளே தான் அடக்கம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், அதை கட்டி தான் அமையும். இப்போ ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க, நல்ல வடமே வடமேற்கு மூலை அப்படி இல்லை ஒரு ஒரு கிணறு வச்சுட்டாங்க அப்படின்னாங்கன்னா அந்த கிணறு வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள நிம்மதியாகவே இருக்க விடாது. ஏன்னா அங்கே வந்து கிணறு வைக்கக்கூடாது. கிணறு, நீர்நிலைகள், நீர் தொட்டிகள், சம்பு இதெல்லாம் எங்கே இருக்கணும்னா வடகிழக்கு மூலையில் தான் இருக்கணும். கழிவுப் பொருள்கள், இந்த சம்பு, இந்த செப்டிக் டேங்க்கு அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து வடமேற்கு மூலையில் இருக்கிறது சிறப்பு. ஒரு காற்று வேகமாக உள்ளே விட்டோம்னா அந்த காற்று எந்த சைடாக திரும்புறது அதுதாங்க வாஸ்து. நமக்கு சாதகமான திரும்பமாக இருக்கணும். இப்போ ராஜநிலைன்னு ஒன்று இருக்குது, வா வாசலுக்கு மெயினான நிலை இருக்கு இல்லையா, இந்த ராஜநிலைக்கு நேராக அந்த சம்பு வரக்கூடாது. இந்த ஒரு அதுக்கு ஒன்று ஒரு செப்டிக் டேங்க் ராஜநிலைக்கு நேராக கட்டிட்டாங்க அப்படின்னோம்னா அந்த ராஜநிலை அடிபட்டு போயிடும். அவங்க வீட்டுக்கு விருத்திகள் வருமா? வராது. அவங்களுக்கு உடல் சார்ந்த நிறையா நோய்கள் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் ஜாஸ்தி. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. இப்போ வீடு கட்டுறோம், அந்த வீடு கட்டுற அந்த வீடு கட்டுமானத்துக்குள்ள முனையிலேருந்து வடகிழக்கு முனையில் ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த கோட்டுக்குள்ளே இந்த தண்ணீர் தொட்டி வரக்கூடாது. இது மாதிரிலாம் நிறைய அமைப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக மாற்றி பண்ணினோம்னா அந்த வீடு சிறப்பாக அமையும். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டுறோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டுறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைப்புக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் அமைப்புக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் உண்டு. இந்த ராஜநிலை எங்கேவோ ஒரு கிழக்கு வடக்கு சைடாக இருக்குது ஒரு பார்க்கு, இந்த வடக்கு அப்படியே மையப்புள்ளி போட்டிங்கன்னா இந்த மையப்புள்ளிக்கு வடக்கும் கிழக்கும் இருக்கிறது வடகிழக்கு, இது வந்து வடமேற்குன்னு சொல்லுவாங்க. வடகிழக்கையே ரெண்டாக பிரிக்கலாம். வடமே வடக்குன்னா எதுனா ஈசான்யம், ஈசான்யம் ப்ளஸ், இங்கே வந்து வாயு, வாயு மைனஸ். வீடோட வாசல் இருக்க நிலை அந்த மையப்புள்ளிக்கும் ஈசான்யத்துக்குள்ளே தான் இருக்கணும், அது தாண்டி வரக்கூடாது. இப்போ ஒரு வீடு கட்டுறோம், நல்லா அழகாக போர்ட்டிகோ வேணும், நல்லா ஆடம்பரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வடமேற்கு மூலையில் போய் ராஜநிலையை வச்சுட்டாங்கன்னா அந்த வீடு வந்து விருத்திக்கு வராது. இந்த சில சில விஷயங்களை நம்ம தெளிவாக செஞ்சாலே நமக்கு வந்து வீடுகள் சரியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா மூணு நிலைகள், மூணு க ஓப்பனிங் வந்து ஒரே மாதிரியே இருக்கக்கூடாதும்பாங்க.
ஹாலுக்குள்ளே என்டர் பண்ணோன்னா ஒரு ரூமுக்கு ஒரு கதவு, அடுத்தது ஒரு ரூமுக்கு ஒரு கதவு, பின்னாடி வந்து பெட்ரூமுக்கு ஒரு கதவு, மூணு கதவு ஒரே நேர்கோட்டில் இருந்ததுன்னா அந்த வீடுகள் நிறையா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உள்ளே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு என்ன ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த இடத்துக்கு போர்ட்டிகோ அமைக்கணும். போர்ட்டிகோவில் வண்டிகள் எங்கே நிறுத்தலாம், வாகனங்களை எங்கே நிறுத்தலாம், நாம் நேராக கொண்டு ஈசான்யத்தில் கொண்டு வயிட்டை ஏற்றி நிறுத்தினோம்னா அந்த ஈசான்யம் கெட்டு போயிடும். இந்த ஈசான்யம் வளர்றது நல்லது. ஈசான்யம் கொஞ்சம் ஜாஸ்தி வளர்ந்ததுன்னா நல்லது. அதை போய் குறுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு மாடிப்படியை போட்டு மேலே ஏற்றி அழகுக்காக, அதே மாதிரி மூணு தூண் வர மாதிரி பில்லர், மூணு பில்லர் போட்டு இதெல்லாம் பண்ணோம்னா அந்த வீடோட அமைப்புகள் போயிடும். அழகு அப்படிங்கிறது வேறு, அந்த வீடு நமக்கு கொடுக்குற பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்கிறது வேறு. முதல்ல அந்த வீடு நமக்கு நன்மையை கொடுக்குமா, அந்த வீட்டில் வந்து இருந்தால் இவருக்கு ஆரோக்கியம் இருக்குமா, அவருக்கு மேன்மை இருக்குமா, அதுதான் பார்க்கணும். செகண்டரி தான் அழகு. இந்த அழகுக்காக கட்டுற வீடுகளில் நிறையா உபதிரவங்கள் இருக்கும். உள்ளுக்குள்ளே இருப்பாங்க, மூணு பேர் இருப்பாங்கன்னா மூணு பேரும் மூணு திக்கில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு ஒட்டவே ஒட்டாது. அந்த வீட்டில் சமைக்கிற உணவுகள் எல்லாமே செல்லுபடியாகாது, நிறையா மீந்து போகும். இதெல்லாம் காரணங்கள் தவறான இடத்துல ஒரு ஒரு நிகழ்வு அங்கே நடக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணலாம், உடனே வீடை இடிச்சிட்டு கட்டலாமா? எல்லாம் கட்ட முடியாது. அந்த அமைப்புகளை மாற்றி வைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, அதுக்கு பிரதியாக ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ ஜன்னல் வைக்கிறோம், ஜன்னல் வந்து எந்தெந்த இடத்துல ஜன்னல் வைக்கலான்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. இப்போ வடக்கு பார்த்த வீடாக இருந்ததுன்னா வடக்கில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கணும், கிழக்கில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கணும். நான் கிழக்கில் ஓப்பனிங்கே வைக்கல, ஃபுல்லாக சவறு வச்சுட்டோம்னா வடக்கு வந்து வேலை செய்யாது, அவங்களுக்கு அந்த வீடோட பலனை கொடுக்காது. ஸோ அதனால் என்னென்னா சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சாலே இந்த வீடோட வாஸ்து இதெல்லாம் மாறிடும். ஒன்று. ரெண்டாவது, சில இதில் என்னப்பாங்க, இந்த வீடு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ராஜயோகமாக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்பாங்க. அக்ஷய லக்ன பத்திய பத்ததி ஜோதிட முறையில் அந்த வாஸ்து பார்க்கும்போது சில லக்னங்கள் அந்த வீடு அவருக்கு சாதகமாக இருக்கும், சில லக்னங்கள் அந்த வீடு அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. அந்த லக்னங்கள் வரும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த அந்த இடத்தோட இவர் தங்கி இருக்கிற இடத்த கொஞ்சம் மாற்றி வைப்போம். இப்போ வந்து ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமில் இருக்காரா, அவரை தூக்கி வேறு ஏதாவது ஒரு ரூமில் போவோம். அவருக்கு எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கோ அந்த இடத்துல அவர் கொண்டு வைப்போம். வச்சோம்னா அந்த இடத்துல அந்த பலன்கள் மாறுபடாது. ஸோ இதெல்லாம் வந்து நிகழ்வுகள் அப்பப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வீடு கட்டிட்டோம், நூறு வருஷம் அங்கேயே இருக்கும். நூறு வருஷம் வீடு கட்டி இருக்கிறவங்க இருக்காங்க, இருந்தாலும் சௌரியமாக இருக்காங்களா? நூறு வருஷம் அவங்களோட சந்ததிகள் சௌரியமாக இருக்கா, ஆரோக்கியமாக இருக்காங்களா? நான் வலுக்கட்டாயமாக இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு நான் நூறு வருஷம் இருக்கலாம், ஆனால் சௌரியமாக இருக்கிறது தானே முக்கியம். இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி வீடு சௌரியமாக இருக்கிறது தானே முக்கியம். ஸோ அதனால் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து தெளிவுபடுத்தினாலே இந்த வீடோட அமைப்புகள் நமக்கு சாதகமாக அமையும்.